பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6 மணிக்கு உங்கள் விஜயில்.
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. IBC Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நம்முடைய சனி பெயர்ச்சி, அதாவது வக்ர பெயர்ச்சியை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். சனி அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் பொதுவாகவே தீமை கொடுக்கக்கூடிய கிரகம் தான். அதில் நல்ல கிரகம்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இன்னொன்று, சனி நின்ற நட்சத்திரம் குருவாக இருக்கும் பொழுது, அதாவது நல்ல கிரகங்களுடைய சாரத்தில் சனி இருக்கும் பொழுது பொதுவாகவே நல்ல பலன்கள் பண்ணுவார். ஆனால் சனி ஒரு இடத்துக்கு வராரு, ஏழரை சனின்னு சொன்னோன்னே பொதுவாகவே கை கால்லாம் உதறும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ஒரே பிரச்சனை ஆரம்பிக்க போகிறது அப்படிங்கக்கூடிய பயம் தயக்கம் உண்டாகும். நிறைய பேருக்கு புரியாத ஒன்று என்னன்னா, இப்போ நமக்குடைய வரக்கூடிய ஜூன் மாதம் 30ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை இந்த சனி வக்கரகதியில் கும்பராசியிலேயே தான் இருக்க போகிறது. வேற எங்கேயும் போகிறதெல்லாம் இல்லை. கும்பராசியிலேயே பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரத்துக்கு வந்து மறுபடியும் சதய நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு போகும், அவ்வளோதான். ரிவர்ஸ் கியர் போட்டால் எப்படி இருக்கும், வண்டி பின்னாடி போயிட்டு முன்னாடி வர மாதிரி, அவ்வளோதான் அந்த வக்கரகதி அப்படின்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 4 மாசத்துக்கு இதோட எஃபெக்ட் பயங்கரமாக இருக்கும்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட எஃபெக்ட் இருக்கும்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி, நார்மலாக சனியுடைய தன்மை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஸ்லோவஸ்ட் பிளானட்டு. நடக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். யாரெல்லாம் சனி தசை நடக்குதோ, சனி புத்தி நடக்குதோ, சனி அந்தரங்கள் நடக்குதோ அவங்கள கேட்டால் சொல்லுவாங்க, எந்த அளவுக்கு வாழ்க்கை ஸ்லோவாக போயிட்டு இருக்கு, ஸ்லோ மோஷன் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை பேசஞ்சர் ட்ரெயின் மாதிரி தான் வாழ்க்கையே ஓடிட்டு இருக்கும். ஆனால் சில பேருக்கு பக்கமாக அந்த ராகுவுடைய சாரத்தில் இருக்கும் பொழுதோ கேத்துவுடைய சாரத்தில் இருக்கும் பொழுதோ 5, 9, 11 கூடிய பாவங்களோ செயல்படும் பொழுது அவங்க லைஃப் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக போகும். அது இன்னொன்று, அவங்க சனி உட்காந்துருக்கக்கூடிய இடத்த பொறுத்துமே இது சில விஷயங்கள் மாறும்னு சொல்லலாம். இந்த சனி வக்கரகதியில் போறது அப்படின்னு சொன்னாவே இதுல நிறைய பேருக்கு பயம் கலந்த ஒரு கலக்கம் இருந்துடும், த்ரில் எஃபெக்ட் மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க. ஆனா இன் ரியாலிட்டி உங்க ஜாதகத்தை ஓபன் பண்ணி பார்த்துக்கிட்டீங்கன்னா ஜாதக கட்டம் இருக்கும், 12 பாக்ஸ் இருக்கும். அதுல ரொம்ப முக்கியமா இந்த சனி வக்கரகதியில் போகும் பொழுது, இப்போ சனி இருக்கக்கூடிய இடம் வந்து கும்பம். அப்போ மீனத்துல, மகரத்துல, துலாத்துல, மிதுனத்துல நல்ல கிரகங்கள் சுப கிரகங்கள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்துல உங்க வாழ்க்கை அடுத்த 4.5 மாசத்துக்கு வேற லெவல்ல இருக்குங்கிறதுல டவுட் கிடையாது. அப்போ ஒரு தீமையான கிரகம் இருக்கும் பொழுது எந்த விதமான பரிகாரங்கள் பண்ணணும்னு சொல்லி இந்த ஒரு வீடியோலயே நம்ம அதையும் சொல்லிடுறோம். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவா சனி அப்படிங்கக்கூடிய கிரகத்துக்கு யாரெல்லாம் பகை, எந்தெந்த கிரகங்கள் பகையாக இருக்கின்றது அப்படின்னு பார்த்தோம்னா 100% சூரியன், சந்திரன், செவ்வாய், கேது, இந்த 4 பிளானட்டுமே பொதுவாகவே கொஞ்சம் பகையான கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பாவிக்கக்கூடிய நிலைமைகள். அப்போ சூரியன் கனெக்ட் ஆச்சுன்னா அது ஒரு பகையா மாறும், அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் இப்போ ஜனன கோச்சாரத்திலேருந்து 4 மாசத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் ஒரு 20 நாள் மட்டும்தான், ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் தான் சூரியன் வந்து உங்களுக்கு மிதுனத்தில் உட்காந்துருக்கார். சூரியன், சுக்கிரன், புதன் அப்படிங்கக்கூடிய காம்பினேஷன், அதில் சூரியன் வந்து அதில் உட்காந்துருப்பாரு. அப்போ சூரியன் வந்து சனியுடைய வக்ர பிடியில் இருப்பார் அப்படிங்கிறது ஒரு நிலைமை, which is not really bad. ஆனாலும் கொஞ்சம் சில எஃபெக்ட்லாம் சரியில்லைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் எந்த பாதிப்பும் கிடையாது. அடுத்தது சுக்கிரனும் புதனும் சேர்ந்து கடகத்துக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் புதன் அடுத்த மாதம் வந்து அக்டோபர் செப்டம்பர் மாதம் உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்துடுவார். ஸோ கிட்டத்தட்ட இந்த 4 கிரகத்துடைய பெயர்ச்சிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நடந்துடுது. ஸோ ரொம்ப பேட் எஃபெக்ட்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனால் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், சிம்பிள் லாஜிக். ஒரு கெட்ட மனுஷன் இருக்கான், அதாவது வில்லன் இருக்கான். அப்போ வில்லன்னால அவருடைய எந்த வேலையும் பண்ண முடியல, அவருடைய அஸ்திரங்கள் வந்து தோத்தெடுத்து ரொம்ப மோசமான நிலைமையில வில்லன் இருக்காருன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்? நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி தான் சனி பேசிக்கலாக கெட்டெடுத்து அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். அதாவது கெட்ட கிரகம் கெட்டு போச்சுன்னா பணத்தை கொடுக்கும், நல்ல கிரகம் கெட்டு போச்சுன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல வாழ்க்கையை தொலைக்கும். ஸோ பேசிக்கலி லாஜிக் இவ்வளோதான். அதனால பெரிய பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் ரொம்ப முக்கியமான நிறைய பேருக்கு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு சில பேருக்கு மட்டும் சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணும் பொழுது பெரிய பாதிப்புகள் கொடுக்காமல் இருக்கும். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உண்மையாகவே டாக் ஆஃப் the down இந்த சனி வக்ர கதியில் இருக்கக்கூடிய நிலைமைகள்ல யாருக்கு நல்லது பண்ணுமோ இல்லையோ, கடகத்துக்கு 100% நல்லது பண்ணும், கும்பத்துக்கு 100% நல்லது பண்ணும். ஏன்னா இந்த சனி வக்கரம் அடையும் பொழுது, லக்னத்துல சனிங்கும் பொழுது எல்லாமே ஒரு மாதிரி ஸ்லோவா போற மாதிரி இருக்கும். ஏண்டா இருக்குங்கிற மாதிரி கன்ஃபியூஷன், எல்லாத்துக்குமே சலிப்பு. இது பண்ணணுமா, ஐயோ அந்த டம்ளரை தூக்கி கொண்டு போய் அதில் வாஷ் பேஷனில் போடணுமா, இன்னைக்கு நம்ம ஷேவிங் வேற பண்ணணுமா, இன்னைக்கு குளிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துலேயுமே ஒரு சலிப்பு இருந்துட்டு இருக்கும். ஒரு மாதிரி மெத்தனை போக்குன்னு சொல்லுவோம். ஒரு வேலையே செய்ய விடாம ஒரு மாதிரி மைண்டு பிளாக் ஆயிருக்க மாதிரி இருக்கும். இப்போ சனி வக்கரம் அடையும் பொழுது எதெல்லாம் நீங்கள் பண்ணலையோ அதெல்லாம் இப்போ ஃபாஸ்ட்டாக பண்ண வைக்கும். எல்லா விதமான நல்ல காரியங்கள். அதாவது லக்னத்தில் சனி இருக்கும் பொழுது அந்த சனிக்கு பேர் என்னன்னா கர்மகாரகன்னு சொல்லுவோம். கர்மா மீனிங் என்ன, வேலைக்கு போகிறது மட்டும் கிடையாது, கர்மா கிடையாது. அது லக்னத்துக்கு கனெக்ட் ஆகும் பொழுது உங்களுக்கு எந்த கௌரவம் கிடைக்கவில்லையோ அந்த கௌரவம் கிடைக்கும். நிறைய பூஜைகள், புனஸ்காரங்கள், ஆன்மீகத்துக்காக நிறைய கோவிலுகள்லாம் போக முடியாமல் பிளாக் ஆயிருந்ததுன்னா அது இப்போ நடக்கும். நிறைய பேர் ஏதாவது முடிக்காத விஷயம், முடிக்காத படிப்பு, முடிக்காத வேலை இதெல்லாம் இருந்ததுன்னா இப்போ அதை முடிச்சிருவீங்க. நிறையா பேருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா கல்யாணமே ஆயிருக்காது, அவங்களுக்கு கல்யாணம் ஆகும். நிறைய பேருக்கு வந்து குழந்தை பிறப்பு இல்லாமல் இருக்கும், அவங்களுக்கு குழந்தை பிறப்பு ஏற்படும். ஒரு உறுப்பினர் கார்டு கூட வாங்க முடியாம கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு சங்கத்துல இல்ல சமூகத்துல ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில பெரிய ஒரு பொசிஷன் கிடைக்கும், நம்பவே முடியாது. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம் நடக்கும். ரொம்ப முக்கியமான கடன் அது தீராம உட்காந்துருக்கும், அது மேல வட்டிக்கு மேலே வட்டி போட்டிருப்பாங்க. கிரெடிட் கார்டு மேல நிறைய லோன் வாங்கியிருப்பீங்க, அதெல்லாம் இப்போ க்ளோஸ் ஆகும். ஸோ பேசிக்கலி இந்த காலகட்டங்களுக்கு அதெல்லாம் ஓரளவுக்கு இந்த 4.5 மாசத்துல வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி ஓரளவுக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக ஏற்படும். இன்னொன்று, லக்னத்துல சனி வக்கரம் பெறும்பொழுது இனிமேல் நான் யாருக்கும் அடிமையாக இருக்க மாட்டேன், நான் என்னுடைய தொழில்னு ஒன்று எடுத்து பண்ண போகிறேன், நான் என்னுடைய வேலை என்னன்னு பார்க்க போகிறேன், அட்லீஸ்ட் ஒரு கமிஷன் பேசிஸில் யார் ஒரு தொழில் எடுத்து பண்ணணுங்கிற ஒரு முடிவுக்கு வருவீங்க. இன்னொன்று, வண்டி வாகனங்கள் ஓட்டி கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமான டைமிங். டெலிவரி பாய்ஸ் இருப்பாங்க, ஃபுட் டெலிவரி பாய்ஸ் இருப்பாங்க, கொரியர் டெலிவரி பண்ணக்கூடியவங்க, டிரைவர்ஸ் ஆகட்டும், இவங்க அத்தனை பேருக்குமே ஒரு வாழ்நாள் இந்த 4.5 மாசத்துல ஒரு நல்ல டக்குன்னு ஒரு டேக் கொடுக்கக்கூடிய அற்புதமான டைமிங். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா புது ஆப்பர்ச்சுனிட்டி, நிறைய பேருக்கு லைஃப்ல ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டின்னு சொல்லுவோம். 100 பேர் இருந்தாங்கன்னா அதுல ஒன்றா இருக்கலாம, இப்போ நீங்க ஒன்று செப்பரேட்டாக தெரிகிற அளவுக்கு ஒரு ஒரு பிம்பம் உங்கள் மேலே உண்டாகும். ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்வைக்கே ஆளே மாறிடுவீங்கன்னு சொல்லலாம். ஒரு பெரிய சக்ஸஸ். தீராத நோய் உடம்புல இருந்துகிட்டே இருந்ததுன்னா அந்த தீராத நோயிலிருந்து ஓரளவுக்கு விடுபடக்கூடிய பிராப்தம் உண்டாகும். யாரோ ஒருத்தர் உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் உட்காந்து வச்சு பார்த்துட்டு இருக்கிற நிலைமைகள்ல அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் நீங்கள் ஓகே ஆகி வெளியே வரக்கூடிய பிராப்தம். கெட்ட பெயர் இருந்திருந்ததுன்னா அந்த கெட்ட பெயர்லேருந்து வெளியே வருவீங்க. ஸோ பேசிக்கலி உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் நிச்சயமாக உருவாகும். நிறைய பேருக்கு பழைய வீடு வாங்குறது, பழைய சொத்துக்கள் வாங்குறது, யாரோ ஒருத்தருடைய லேண்ட் உங்க பேர் ரெஜிஸ்டர் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் புதுசுங்கிறது நடக்காது. ஆனால் பழசு எதெல்லாம் முடிக்காமல் இருக்கோ அதெல்லாம் இப்போ முடியக்கூடிய பிராப்தம் உங்களுக்கு உண்டாகும். ஸோ பேசிக்கலி பார்க்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சௌகரியமான விஷயங்கள் நிறைய நடக்கும். ஆனால் என்னன்னா கோவப்படக்கூடாது. சனி வக்கரகதியில் இருக்கும் பொழுது புரிதல் கம்மியாக இருக்கும். அதனால எதை சொல்றோமோ, யாருக்கிட்ட என்ன பேசுறீங்களோ, மற்றவங்க என்ன சொல்றாங்களோ அதை முழுமையாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய வேலைகள் எடுத்து பண்ணுறது சக்ஸஸ் கொடுக்கும்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கு வேண்டாம்னு சொன்னாலும் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நிறைய லைம்லைட் கிடைக்கும். உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். எந்த ஆப்ஷன் எடுத்துக்கணும்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். எந்த ஆப்ஷன் எடுத்துக்கணும், பழசா ஆல்ரெடி வந்து விட்டு போயிருந்தோ அந்த மாதிரி ஆப்ஷன் எடுத்துக்கிறது உங்களுக்கு சேஃப் ஜோன். புதுசாக போய் கஷ்டப்படாமல் இருக்கிறது நல்லது. ஸோ பேசிக்கலி கும்பத்துக்கு பார்க்கும்பொழுது நிறைய நல்ல விஷயங்கள், படிக்காத விஷயங்கள் ஆகட்டும், புதுமையான விஷயங்கள் ஆகட்டும், எல்லாமே உங்களுக்கு சால்வேஷனை கொடுக்கறது. நிறைய பேருக்கு பதவிகள் தட்டி போயிருந்ததுன்னா அதெல்லாமே கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேலை நல்லபடியாக அமையக்கூடிய பிராப்தங்கள் இருக்குது. ஆனால் கோபதாபங்களை மட்டும் அறவே தவிர்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் கும்பராசி அல்லது கும்ப லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். ஸோ கடனாகட்டும், நோயாகட்டும், பல பிரச்சனைகள் ஆகட்டும் தீரும். யாருக்கிட்டையும் நீங்கள் கையை கட்டி அடிமையாக இருக்கிற நிலைமையிலேருந்து அது அப்படியே மாறக்கூடிய பிராப்தம் உண்டாகிறது. ஸோ சந்தோஷம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் 80% உங்களுக்கு நன்னா இருக்குன்னே சொல்லலாம். என்ன பண்ணால் சால்வோம். ஒரு முறை முடிஞ்சால் திருவண்ணாமலை போயிட்டு வாங்க. ஒரு முறை ஒரு பௌர்ணமி அன்னைக்கு போயிட்டு ஜம்முன்னு கிரிவலம் போயிட்டு வாங்க. சுவாமியோடைய தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அபாரமான இன்பத்தை கொடுப்பார். பலவிதமான மோசமான சங்கடமான விஷயங்கள்ல நீங்கள் வெளியே வருவீங்க. தைரியமா இருக்கலாம்.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6 மணிக்கு உங்கள் விஜயில்.